ஆ வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு வல்லங்குமாரன் விளை. இது வந்து நாகர்கோயிலேருந்து வரும்போது உங்களுக்கு ஒரு ஒரு சிக்ஸ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வரும். உங்களுக்கு பீச் ரோடு, பீச் ரோடுக்கு அடுத்தது வந்து வல்லங்குமாரன் விளை, அதாவது அதுக்கு அடுத்தது NGO Colony, NGO காலனிக்கு முன்னாடி வரக்கூடிய ஊர். இப்போ இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மூணு பிளாட் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது வந்து இந்த பிளாட்டு, இது தெற்க பார்த்த பிளாட்டு. இது வந்து உங்களுக்கு நாலேகால் சென்ட்ரு. அதே மாதிரி இதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள பிளாட் வந்து வடக்கு பார்த்து அது நாலு சென்ட்ரு. இது வந்து அவங்க கேட்குற ப்ரைஸ் வந்துட்டு தேர்ட்டீன் லேக்ஸ் கேட்குறாங்க, பதிமூணு லட்சம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான், பிடிச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி பேசி முடிக்கலாம். இப்போ இந்த இந்த லேண்டுக்கு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, இப்போது இந்த லொக்கேஷன்லேருந்து நம்ம வந்து ரைட்டில் போனோம் அப்படின்னா அது NGO காலனிக்கு, NGO Colony அந்த ஆட்டோ ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப் அந்த சைடில் கொண்டு போயிடும். நம்ம லெஃப்டில் போயாச்சு அப்படின்னாக்கி நம்ம வந்து வல்லகுமாராவில் ஜங்ஷன், அதே இது வந்து ரோட்லேருந்து இங்கே ரைட் எடுத்திங்கன்னா எடலாக்குடி ஆஃபீஸ், எடலக்குடி அந்த இடத்துக்கு போயிடலாம். ஸோ இது வந்து கனெக்டிவிட்டி வைஸ் வந்து நல்ல ஒரு லொக்கேஷன். ஸோ உங்களுக்கு வந்துட்டு இதில் மூணு பிளாட் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஒன்று ரெண்டு இடம் வந்து வடக்க பார்த்தது, ஒன்று தெற்க பார்த்த பிளாட்டு. உங்களுக்கு லோனுக்கு எல்லாமே வந்து எலிஜிபிள் தான், ஏன்னா இது டிடிசிபி அப்ரூவ்ட். உங்களுக்கு இது இந்த லேஅவுட்டை சுற்றி உங்களுக்கு ஒரு சைடு தோப்பு, மீதி எல்லா சைடுமே வந்து வீடுகள் தான். ஸோ கனெக்டிவிட்டி வைஸ் உங்களுக்கு சூப்பர். ஸோ பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். ஓகே, thanks for வாட்சிங்.